விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டு இருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று. மத்தேயு ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்கள். படுத்தாதான் பாவம், தொட்டாதான் பாவம்னு இங்கே ஆண்டவர் சொல்லலை. ஒரு பொம்பளையை இச்சையோடு நீ பார்த்துட்டா இருதயத்தில் விபச்சாரம் பண்ணி முடிஞ்சு போச்சப்பா. விபச்சாரம் செய்தாயிற்றுங்கிற அந்த வார்த்தை பாருங்க, விபச்சாரம் நடந்து முடிஞ்சு போச்சு. இங்கே நான் கட்டில் போகலை, படுக்கலை, தொடலை அப்படின்னு நம்ம பெருமை பாராட்டலாம். நம்முடைய துணை நம்முடைய பக்கத்தில் இருக்கும் பொழுதே இப்படி இச்சையான பார்வைகள் எத்தனை எத்தனை தடவை. அப்போது அத்தனை தடவையும் இருதயத்தில் விபச்சாரம் நடக்குதா இல்லையா? இப்போது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இருபத்தி ஒன்பது முப்பதாவது வசனத்தை பார்க்கும் பொழுது கர்த்தர் எவ்வளவு ஆழமான ஒரு சுத்திகரிப்புக்குள்ளே வரணும்னு விரும்புகிறார் பாருங்க. அப்படின்னா நாம் நம்முடைய இருதயத்தை குறித்து எவ்வளவு ஜாக்கிரதை உள்ளவராக இருக்கணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்முடைய துணை நம்முடைய பக்கத்தில் இருக்கும் பொழுதே இச்சையோடு கூட பார்க்கும்போது விபச்சாரம். இப்படி இந்த விபச்சாரத்தோடு கூட ராத்திரியில் நம்முடைய மனைவியோடு படுக்கையில் இருப்பது எப்படி? அது அசுத்தம் இல்லையா? அதையும் ஆண்டவர் காண்கிறார். இருதயத்தின் எண்ணங்களை ஆராய்ந்து பார்க்கிற தேவன். இருதயத்தில் விபச்சாரம் நடக்கும் பொழுது அதை குறித்து நாம் சுத்திகரித்துக் கொள்கிற விஷயத்தில் கொஞ்சம் கூட கவனம் இல்லாமல், அதை குறித்ததான பயம் இல்லாமல் நாம் இருப்போமானால் நிச்சயமாக அது படுக்கையில் கொண்டு போய் நிச்சயமாக விட்டுடும். ஆக இருதயத்தில் எழும்பும் பொழுதே இச்சையான பார்வையை முறியடிக்கத்தக்கதாக, இருதயத்தின் விபச்சாரத்தை பிடுங்கி போடத்தக்கதாக இரவில் படுக்கையில் நான் அமர்ந்து கொஞ்சம் நம்முடைய இருதயத்தோடு பேசி நம்மை சுத்திகரித்துக் கொள்வோமா? கர்த்தர் அழைக்கிறார், வாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் அடிக்கடி நம்முடைய இருதயத்தை குறித்து ஜாக்கிரதையாக இருப்போம். ஊரானுடைய இருதயம் நமக்கு நல்லா தெரியும், நம்முடைய இருதயத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கலாம். வாங்க, இருதயத்திலே அதை முறியடிச்சிடுவோம். இல்லைன்னா அது படுக்கையில் போயிடும். ஆபத்து, நரகத்துக்கு நம்மை தப்பித்து கொள்ள தேவன் நம்மை அழைக்கிறார். நமக்கு நித்தியத்தில் ஒரு வாசஸ்தலம் இருக்கிறது. அது பரமானந்தம், மிகுந்த சந்தோஷம், அது நித்திய சந்தோஷம். அதை இழந்து போக பண்ணுகிற இப்படிப்பட்ட கீழ்த்தரமான காரியத்திலிருந்து, பிசாசின் சூழ்ச்சியிலிருந்து, அசுத்த எண்ணங்களிலிருந்து விடுதலை தருகிற ஒருவர் நம்மை அழைக்கிறார். அவர் நம்முடைய இருதயங்களை காண்கிறார். வாங்க, அவர் இரக்கமுள்ள தேவன். நம்முடைய இருதயத்தை சுத்திகரித்துக் கொள்வோம், இரட்சிப்பை காத்துக்கொள்வோம், பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிப்போம்.